green toch real estate அன்பான வணக்கங்கள். இன்று விற்பனைக்கு வந்துள்ள இடம் நாலு ஏக்கர் ஐம்பது சென்ட் சார். கிணறு சர்வீஸ் இருக்குது. சுற்றி வேலி அமைக்கப்பட்டுள்ளது. வில்லேஜுக்கு அருகாமையில் அமைந்துள்ளது. அப்படியே பாருங்கள் சார், இதெல்லாம் வீடுங்க தான். இந்த ஊர் பக்கத்துலேயே இருக்குது சார் சைட்டு. நம்ம இடத்துக்கு பின்னாடி அப்படியே வீடுங்க தான் சார். அப்படியே பாருங்கள். வெள்ளிமேடு பேட்டை டு தீவனூர் செல்லும் சாலையிலிருந்து ஒரு மூணு கிலோமீட்டரில் நம்ம இடம் அமைஞ்சிருக்கு சார். அப்படியே பாருங்கள், நம்ம இடத்த ப சுற்றி அப்படியே வேலி போட்டிருக்காங்க. சர்வீஸ் கிணறோடு இருக்குது சார். அப்படியே பாருங்கள், இந்த மாடு மீது அதெல்லாம் உண்டு சார். அந்த பக்கம் அப்படியே அந்த ஃபுல்லாக ஃபென்சிங்கோட சார். கிணறு மட்டும் அதை கட்டுறதுக்காண்டி கிணறு கட்டிகிட்டு இருக்காங்க. நல்லா தண்ணி வளமான ஏரியா. பைப் லைன் போட்டிருக்கிறாங்க. நல்ல விவசாயத்துக்கு சிறந்த இடம். தேவைப்படுவோர் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த கிணறு பாருங்கள் சார், அப்படியே தண்ணி தண்ணி வளம் கிணறு தான் கட்டிகிட்டு இருக்காங்க. காங்கிரீட் போடுறதுக்காண்டி இதை அப்படி விட்டுருக்காங்க சார். அப்படியே பாருங்கள் சார்.